தமிழக அரசின் சார்பில் மாநில வனத்துறை கடந்த இருபத்தி ஒன்பது நாலு இருபத்தி நாலு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்கள். அந்த அறிவிப்பில் தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் உள்ள பகுதிகளில் யானை வழி தடங்கள் குறித்து ஆய்வு செய்து கண்டறிந்து வலசை பாதையை மீட்டெடுப்பது என்று ஒரு கருத்தை வெளியிட்டார்கள். அதில் வாட்ஸ்அப்பிலும் ஃபேஸ்புக்கிலும் ஆங்கில வடிவிலே நூற்றி அறுபத்தி ஒரு பக்கம் கொண்ட ஒரு சிறு குறிப்பை வெளியிட்டிருந்தார்கள். அந்த அறிக்கையில் முழுக்க ஆங்கிலமாக ஆங்கில சொற்றொடர் இருந்தது. கிராமப்புறங்களில் மலை அடிவாரங்களில் வாழக்கூடிய அப்பாவி மக்கள், மலைவாசி மக்கள், அவர்களுக்கு ஆங்கிலமும் தெரியாது, மலைவாழ் மக்களுக்கும் தமிழும் படிப்பதிலே அவர்களுக்கு சிரமம் இருக்கிறது. ஆகவே அவர்கள் மலைவாழ் மக்களுக்கும் மலையோர பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் தமிழில்தான் அரசாங்கம் இத்தகைய அறிக்கையை வெளியிட்டிருக்க வேண்டும். கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழ்நாடு அரசு, தமிழக முதலமைச்சர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதில் பெயர் பலகையும் அனைத்து விளம்பரங்களும் தமிழில்தான் இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றிய தீர்மானம். ஆனால் வனத்துறை சார்பாக வழங்கப்பட்ட அறிக்கை நூற்றி அறுபத்தி ஒரு பக்கமும் ஆங்கிலத்தில் இருக்கிறது. அது அறிக்கையாக தரவில்லை. உங்களுடைய கைபேசியிலே நீங்களே பார்த்து கொள்ளலாம். அதை பிரிண்ட் அவுட் எடுத்து அதை படித்து தமிழாக்கம் செய்து அப்புறம் வெப்சைட் மூலியமாகத்தான் இதை அனுப்பியிருக்கார்கள். இத்தகைய அறிவிப்பு என்பது அநேகமாக தமிழ்நாட்டில் ஒரு புதிய செய்தியாகத்தான் பார்க்க முடிகிறது. காலங்காலமாக வாழ்ந்த விவசாயிகள், அப்பாவி மக்கள், புரதானமாக பழைய கோயில்கள் என்று சொன்னால் பண்ணாரியம்மன், மருதமலை கோயில், வெள்ளிங்கிரி அடிவாரம், அணுவாய் சுப்பிரமணியம், நான் சொல்கிறது இந்த மாவட்டத்தை ஒட்டி கோவை மேற்கு மண்டலத்தில் இருக்க இதெல்லாம் பிரதான கோயில்கள், பழமையான கோயில்கள். இதிலே வெள்ளிங்கிரி மலைக்கும் கூட இன்றும் பக்தர்கள் சென்று வருகிறார்கள். எந்த யானையும் வனவிலங்கும் பாதிக்கு தீண்டி ஒரு பக்தனும் கூட சாகவில்லை, இறப்பு இல்லை என்பதுதான் உண்மை. இது நடைமுறையில் நீங்களும் பார்க்கலாம், விசாரித்து கொள்ளலாம். ஆனால் இத்தகைய திருத்தலங்கள் வழியாக வலசைப்பாதை இருப்பதாக சொல்லுவதை சொல்லி வைப்பதோடு மேலும் சேர்த்து இன்னும் புதிய பாதைகள் கண்டுபிடிப்பதாக ஆய்வில், விஞ்ஞான ரீதியாக ஆய்வில் நாங்கள் கண்டுபிடித்திருக்கோம் என்ற செய்தியும் சொன்னார்கள். இது மொத்தம் ஐநூற்றி இருபத்தி ஏழு ஏக்கருக்கு மேல் நம்ம கோவை மாவட்டத்தில் மட்டும் இருக்கிறது.
ஐநூற்றி எழுபத்தி ஏழு கிராமங்கள் மலையிட கிராமங்களாக அறிவித்திருக்கிறார்கள். கோவை மாவட்டத்தில் நாற்பத்தி எட்டு யானை வழி தடங்கள் கண்டறியப்பட்டதாக அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதில் எங்களுக்கு என்ன ஒரு சந்தேகம் என்றால், ஏற்கனவே வனப்பரப்பு குறைந்துவிட்டு என்பது அனைவருக்கும் தெரிந்துதான். வன விரிவாக்க வேண்டும். வனத்துக்குள் இருக்கக்கூடிய மிருகங்கள், வனத்துக்குரிய விலங்குகள் ஏன் இங்கே வருகிறது? அந்த இடத்தை தேடி பெரிய பெரிய நிறுவனங்கள், ஆன்மீக தலங்கள், கல்வி நிறுவனங்கள், சொகுசு விடுதிகள், ரேக்கோண்டோ போன்றவர்கள் நீங்களும் கூட இப்பொழுது பார்க்கலாம். எல்லாத்துக்கும் பெயரும் உங்களுக்கும் தெரியும். எங்கே துவங்குகிறது? நம்மளுடைய நீலகிரி அடிவாரத்தில் சொகுசு பங்களாக்கள் துவங்கி விடுதிகள் வரைக்கும், உடுமலைப்பேட்டை வரைக்கும் அநேகமாக நீக்கமர மலை முழுவதும் தன்னக கொண்டிருக்கிறார்கள். யார்? ஆக்கிரமிப்பாளர்கள். இது எதிர்த்து ஒரு வகையும் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னொன்று, அரசு வனத்தை பாதுகாக்க வேண்டும், வனவமைப்பை அதிகரிக்க வேண்டும், வனத்துக்குள்ளேயே மிருகங்களுக்கு தீனி உற்பத்தி செய்ய வேண்டும் என்று ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. வனமும் சுருங்குகிறது, வன விலங்குகளும் வனத்தை விட்டு வெளியே வந்து அதற்கு வாழ்வாதாரம், குடிநீர் இல்லை, உணவு இல்லை. ஆனால் விவசாயிகள் நிலத்துக்குள் வந்து பயிரையும் சேதம் செய்கிறது, உயிரையும் திடத்தில் எடுத்துக்கொள்கிறது. இத்தகைய செய்தி என்பது நீங்களும் உங்கள் மூலியமாகவும் செய்தி வெளியிட்டிருக்கிறீர்கள், அரசுக்கும் தெரியும்.
Objection time Objection time.
அதே போல் ஆக்கா ஆக்கா என்பது நூற்றி நூறு நூற்றி ஐந்து கிலோமீட்டர், நூறு நூறு ஒன்று நூறு புள்ளி ஐந்து தொலைவில் ஆக்கா கிராமங்கள் அறிவிப்பதாக ஒரு செய்தி வெளியிட்டிருக்கார்கள். அது மாதிரி ஒன்றரை கிலோமீட்டர். இப்போ நாங்கள் வந்து நூறு மீட்டர் வரைக்கும் ஆக்கா எடுத்துக்கொள்ளலாம். அந்த இடங்களில் கூட விவசாயிகள் விலை விவசாயிகள் உற்பத்தி செய்வதற்கு அனுமதி கொடுக்கலாம்.